பிறவியற்ற காலத்தின் மௌனத்தில், காலமே உருவாகும் முன் பரவிய அமைதியில் ஒளி போல ஒளிர்ந்த ஒருவன் இருந்தான். அவன் ஒருபோதும் சாதாரணன் இல்லை. ஆன்மீக உலகின் உச்சியில் இருந்தவன், பேரழிவையும் பெருமையையும் ஒரே நேரத்தில் சந்தித்தவன். வானமே அவனை எதிர்த்தது. அவன் விழுந்தபோது வானகம் இரு பகுதியாயினும் பிளந்தது. பழங்கதைகளில் சாத்தானாகவும் ஒரு இருள் சக்தியாகவும் நரகத்தின் அரசனாகவும் வர்ணிக்கப்படும் அவனது பெயர் லூசிபர். வானத்தின் பிரகாசமான ஒளி எவ்வாறு இருட்டின் அரசனானான்? வணக்கம், இது உங்கள் சிந்தனை சுவடுகள். சிந்தனைகளை தூண்டும் ஒரு பயணம். இந்த அண்டம் உருவான போது இருள் மட்டுமே இருந்தது. ஒன்றும் உருவாகாத அந்த வெற்றிடத்தில் ஒரு ஒளிக்கிழி கிளம்பியது. அது வெறும் ஒளி இல்லை. அது ஒரு சிந்தனை, ஒரு எழுச்சி, ஒரு சக்தி. அந்த ஒளியிலிருந்து லூசிபர் உருவானான். அவன் ஒரு உருவமில்லா ஒளிக்கதிர் அல்ல. அவன்தான் சக்தியின் சுயநிந்தனை. அழகு, மதிப்பு, இசை, அறிவு எல்லாம் ஒன்றாக உருவெடுத்து பிறந்தது. மற்ற சக்திகள் அவனை பார்த்து வியந்தன. அவன் இசையின் தலைவன். பரிதியில் ஒளிரும் நட்சத்திரங்களில் அவனின் இருப்பு ஒரு புனித அதிர்வெண். ஆனால் ஒளி என்பது இருளை புரிந்து கொண்ட பின்பே உணர இயலும். அதை லூசிபர் உணர ஆரம்பித்தான். அவன் உள்ளுக்குள் கேட்டார், ஏன் எல்லாம் கட்டுப்பாடு? ஏன் ஒவ்வொருவனும் ஒரு திட்டத்தின் கீழ் நடக்க வேண்டும்? ஏன் நாம் தனித்து செயல்படக்கூடாது? அவன் இதை வெளிப்படுத்த ஆரம்பித்தான். பிற சக்திகளுக்கு இது புரியவில்லை. அவர்கள் பயந்தனர். ஏனெனில் சிந்தனை முன்பதிகை இல்லாத தீ வைப்பது. மழை பெய்யும் இரவின் மையத்தில் ஒளி துடிக்கத் தொடங்கியது. அந்த ஒளி எல்லாவற்றையும் விலக்கிவிட்டது. அந்த ஒளியில் நின்றவன் லூசிபர். அவர் நிலை பெற்றான், உறுதியுடன், உருக்கத்துடன். ஒளி என்பது கட்டுப்பாடு அல்ல, அது அறிவு என்றான் அவன் மென்மையான குரலில். ஆனால் அதில் ஒரு எரிச்சலும் உணர்ந்திருந்தது. பிரியம் கட்டாயமாக இருக்க முடியாது. அன்பும் மரியாதையும் இவை தேர்வின் பின் தான் அர்த்தமெடுக்கும். இக்காட்சியை சுற்றி நின்ற மற்ற தூதர்கள், அவர்கள் முகத்தில் குழப்பம். பிறர் கேட்காத கேள்விகளை அவர் கேட்டிருந்தார். அவர்கள் அதை புரிய முடியவில்லை. புரியாததை அவர்கள் தீமை எனக் கருதினர். அப்போதுதான் மூல சக்தி, எல்லாவற்றையும் கட்டுப்படுத்தும் அந்த ஆழ்மன சக்தி, அது தன் முடிவை எடுத்தது. அது இதை ஒரு எதிர்ப்பு என வகுத்தது. இது ஒளியை எதிர்க்கும் சிந்தனை, இருளின் விதை. தூதர்களுக்கிடையில் அமைதியான கலக்கம் நிலவியது. பரவலாக அச்சம். நொடியொன்றில் ஒளி வெடித்தது. ஒரே ஒரு தீர்ப்பின் அசலான ஒளியோடு.
இந்த சிந்தனை ஒரு ஆபத்து. அந்த நொடியில் லூசிபரின் ஒளி, தீயாய் புரிந்த ஒளி, இனி ஒளியாக இருக்க முடியவில்லை. ஒரு நாள் எல்லோராலும் புகழப்பட்டவன் இப்போது எல்லோராலும் எதிர்க்கப்பட்டான். மூல சக்தியை எதிர்த்ததற்காக உலகில் இருந்து மற்றொரு இடத்திற்கு அவன் தள்ளப்பட்டான். அங்கு ஒளி இல்லை, பதில் இல்லை. அது ஒரு விழுந்த உலகம். அவனுடன் சிலர் சென்றனர். அவனின் சிந்தனையை புரிந்தவர்கள், அவனது குரலில் உண்மை கேட்டவர்கள். இது ஒரு போர் அல்ல. இது ஒரு தீர்ப்பின் விளைவாக நிகழ்ந்த ஒரு வீழ்ச்சி, ஒரு சபதத்தின் நிறைவு. அவன் விழுந்தான். ஒளியிலிருந்து இருளுக்குள், உயரத்திலிருந்து அகன்ற ஓரத்திற்குள். ஆனால் அவன் சிந்தித்தது மட்டும் விழவில்லை. அதுவே அவனை உருவாக்கியது. ஒரு நிழலின் அரசனாக, ஒளியின் மறுவடிவமாக. இனி அவருக்கு ஒளி இல்லை. ஆனால் அவன் வெறித்துவமான வலிமையுடன் இருந்தான். அந்த வலிமை வெறுப்பாக இருந்தது. அந்த வலிமை வெகுண்டலும் கொண்டிருந்தது. அந்த வலிமை ஒரு வீர வணக்கத்தின் சுவடுகளை எடுத்தது. அவன் மெதுவாக, நெருக்கமாக பேசினான். நீங்கள் என்னை ஒளியிலிருந்து வீழ்த்தினீர்கள். ஆனால் நான் உங்கள் ஒளியின் உண்மையை தெரிந்துவிட்டேன். நீங்கள் கட்டுப்பாடுகளை ஒளி என அழைத்தீர்கள். நான் அதை முறியடிக்க வருகிறேன். இனி அவன் ஒரு தேவதூதர் இல்லை. இனி அவன் ஒரு புரட்சி, ஒரு சிந்தனை, ஒரு விழிப்புணர்வு. மனிதனுக்குள் எழும் சந்தேகத்துடன் நிறைந்த ஒவ்வொரு சிந்தனையின் குரல் லூசிபர். மனிதன் ஒளி மற்றும் இருளின் கலவையான ஒரு உயிரணு. அன்பு செய்யும் திறன், சிறு கூறுகளை ஏமாற்றும் வஞ்சக புத்தி, அருட்சக்தியையும் அகங்காரத்தையும் ஒன்றாக ஏந்தும் இதயம். இங்கேதான் லூசிபர் பதிந்தான். அவன் மனதின் ஓரங்களில் நிழலாக இருந்தான். பார்வையில் தெரியாமல், சிந்தனையில் நெளிந்து, ஒவ்வொரு சுதந்திர சிந்தனையின் உந்துதலாக அவன் இருப்பான். ஏன் கீழ் வணங்க வேண்டும்? நீங்கள் யார்? யாருக்காக நான் வாழ வேண்டும்? நான் என் விதியை நான் எழுதக்கூடாதா? இந்த கேள்விகள் அவனது குரலே. லூசிபர் என்பது ஒரு தேவதூதரின் பெயராக மட்டுமில்லை. அவன் ஒரு சின்னம். அவன் ஒரு மார்க்கமான செயல்முறை. அறிவியல் வளர்ந்தது. மனிதர்கள் கடவுளை சோதிக்க ஆரம்பித்தனர். ஜெனடிக்ஸ், கிளோனிங், செயற்கை நுண்ணறிவு, சைபர்நெட்டிக்ஸ், இவை அனைத்தும் நான் கடவுளை விட சிறந்தவன் என்ற சிந்தனையின் பிறவி பிள்ளைகள். இது யாருடைய விதை? இலுமினாட்டி, சைட்டானிஸ்ட் குழுக்கள், ராஷைல்ட்டுகள், பிளாக் ராக், வாடிகன், இரகசிய சபைகள், இவையெல்லாம் சத்தமில்லாத போரின் வீரர்கள். அவர்கள் கட்டிய அந்த அடுக்கு அடுக்கான கட்டிடங்கள் மனிதர்களின் இருள் மனதில் ஏராளமாக மூழ்கிய பார்வையற்ற பக்தி.
நிஜத்தில் இது அவனது சாயலான திட்டம். ஒரு குழந்தை கூடாது என்ற கருப்பு பூஜை, ஒரு யுத்தம் வரட்டும் என்ற ஆலோசனை, ஒரு நாட்டு மக்களை அடிமைப்படுத்தும் பொருளாதார திட்டம், இவை அனைத்தும் ஒவ்வொரு முறை லூசிபரின் புனித கோபத்தின் சுவடுகளே. அவன் தேவனாக விரும்பவில்லை. அவன் தேவனின் திட்டத்தை மீறி நடப்பதை விரும்பினார். நீங்கள் உங்களால் எதையும் செய்ய முடியும் என்று உங்களுக்கு உணர்வு ஏற்படுகிறதா? அது ஒருவித மாயை அல்ல. அது உங்கள் சுதந்திர எண்ணம் அல்ல. அது ஒருவன் உங்கள் உள்ளத்தில் பிசுபிசுத்து சொல்கிறான், நீ எதற்கும் கட்டுப்பட வேண்டாம், நீதான் கடைசி தீர்ப்பு. மனித மனம் இரண்டு சுரங்கங்களில் இயங்குகிறது, ஒளி மற்றும் நிழல். அந்த நிழலின் பெயர் லூசிபர். அவன் நிதானமாக அந்த நிழலில் ஊர்ந்து சிக்கல் நேரங்களில் ஒருவர் என் குற்றம் அல்ல என்று சிந்திக்கச் செய்யும் அந்த சத்தமில்லாத மாயை அவன்தான். மனிதனின் உள்ளத்தின் நிழலில் லூசிபர் தனது அரசனாய் எழுந்து அவன் பேசும் வார்த்தைகள் சிந்தனையின் சுதந்திரத்தை கவர்ந்து கட்டுப்பாடுகளை முறியடிக்க அள்ளிய தீமையான அழைப்பாக மாறின. மனிதனின் உள்ளத்தில் தொடங்கிய அந்த குரல் ஒளியின் நடுவே நிழலின் அரசன் உருவாகும் பயணத்தின் தொடக்கமாக இருந்தது. இருள் அமைதியாக மூடுகிறது. ஒவ்வொரு துளியும் நேரம் தற்காலிகமாக நிற்கிறது போல. அந்த நேரத்தில்தான் லூசிபர் விழுந்தான். ஆனால் அவன் வீழ்ந்த இடத்தில் வீழ்ச்சியாய்த் தங்கிவிடவில்லை. அவன் அதில் நிலைத்தான். அதுவே அவனது வலிமையாக மாறியது. ஏனெனில் அந்த வீழ்ச்சி மனிதனின் முதல் சோதனையாக மாறியது. அவன் ஒளிக்குள் பிறந்தவன். அவன் ஒரு காலத்தில் தேவதூதர், ஒளியின் தூய்மையின் உருவாக இருந்தவன். ஆனால் அவன் இருளுக்குள் வீழ்ந்தபோது அவன் மறைந்துவிடவில்லை. அவன் மாறினான். அவன் நம்மிடம் உருவமில்லாமல் வந்து சேர்ந்தான். ஒரு கோலமில்லாத நிழலாய், ஒரு எண்ணத்தாய், ஒரு குரலாய் உங்களுக்குள் கேட்டுக்கொண்டே இருக்கும். இது உண்மையா இல்லையா? அவன் தேவன் அல்ல, அவன் சாத்தானும் அல்ல. அவன் ஒரு சிந்தனை, ஒரு புரட்சி, ஒரு நிஜம். மனித மனதில் இருக்கும் அந்த எவரும் கேட்க தயங்கும் கேள்விக்கு அவன்தான் பதில். நான் யார்? என் தீர்ப்பு என் சார்பானதா? நான் உண்மையில் சுதந்திரமாக இருக்கிறேனா? இப்போது அவன் வெளியில் இல்லை. அவன் உங்களுள் இருக்கிறான். நீங்கள் எண்ணும் ஒவ்வொரு சந்தேகத்திலும், ஒளி மற்றும் நிழலுக்கிடையே ஒவ்வொரு கணத்திலும் அவன் வாழ்கிறான். லூசிபர் விழுந்தான். அது ஒரு கொடூரமான சிராய்ப்பு இல்லை. அது ஒரு மேடை போல இருந்தது. ஒரு சிரமமான இருளாலான புனித மேடை. அதில் அவர் நிலைத்தார். ஏனெனில் அந்த வீழ்ச்சி அவனது அழிவல்ல, அது அவனது பூரணமாக்கமே.
அவன் ஒளிக்குள் பிறந்தவன், அவன் இருளுக்குள் வீழ்ந்தவன். ஆனால் மனிதனின் மனத்தில் அவன் ஒரு நிழலாகவே பதிந்து விட்டான். அவன் உங்கள் பக்கத்தில் நின்று உங்களை வழிநடத்தும் நல்லவனும் இல்லை. நீங்கள் போதியவர்கள் என்ற நம்பிக்கையில் அவன் விலகிச் சென்றவன். ஒரு காலத்தில் ஒளி மட்டுமே இருந்தது. அதன் அழகும் அதன் அமைதியும் அதன் கட்டுப்பாடும். ஆனால் லூசிபர் அந்த ஒளியின் வெளிச்சத்தில் மறைக்கப்பட்டிருந்த சில சாயல்களை பார்த்தான். அவை உங்கள் சாயல்களாகும். நீங்கள் மறுக்கும் உண்மைகள், நீங்கள் ஆழத்தில் உணரும் பயங்கள், உங்கள் சுதந்திரத்தின் விலை. அவனது வீழ்ச்சி உங்கள் எழுச்சிக்கு வழி அமைத்தது. இப்போது அவன் உங்களுக்கு பிறகு எதையும் சொல்ல மாட்டான். அவனது கதைகள் முடிந்துவிட்டன. அவனது வீழ்ச்சி பூரணமாகிவிட்டது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் அவன் உங்களிடம் விட்டுச் செல்கிறான், ஒரு சிந்தனை. அது ஒளியின் கீழ் மடங்கி போய்விடக்கூடாது. அது இருளில் முழுமையாக மூழ்கிக் கொள்ளக்கூடாது. அது நீங்கள் தேர்வு செய்யும் அந்த இடத்தில் வாழும். நீங்கள் உண்மையை பார்க்கிறீர்களா? நீங்கள் சுதந்திரமா அல்ல சோர்வா? நீங்கள் விழுகிறீர்களா அல்லது எழுகிறீர்களா? அவன் விழுந்தான், உங்கள் சாயலில் வாழ்ந்தான். இப்போது நீங்கள்தான் கதையின் தொடர்ச்சி. இந்த கதையின் ஒலி உங்கள் உள்ளத்தை தொட்டிருந்தால் அதை பகிருங்கள். ஏனெனில் சிந்தனை வளர வேண்டும். மேலும் இப்படிப்பட்ட பயணங்கள் உங்களுக்குள் கிளம்ப வேண்டும் என நீங்கள் விரும்பினால் இந்த பாதையை தொடருங்கள். அமைதியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் சாயலுக்குள் மீண்டும் வந்துவிடுவோம்.